விமானத்தில் சீட்டு விளையாடிய 4 பயணிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க சக பயணிகள் சமூக வலைதளத்தில் கோரிக்கை வைத்துள்ளனர். திருச்சி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நவம்பர் 13ஆம் தேதி இரவு தாய் ஏர் ஏசியா விமானம் தாய்லாந்திற்கு புறப்பட்டு சென்றது. விமானத்தில் 100க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் செய்தனர். அப்போது விமானத்தில் பயணம் செய்த 4 பயணிகள் விமானத்தில் அதிக சத்தம் எழுப்பியவாறு Rummy விளையாடியுள்ளனர். இதன் காரணமாக விமான ஊழியர்கள் மற்றும் சக பயணிகளுக்கு தொந்தரவு ஏற்பட்டது. தொடர்ந்து விமான ஊழியர்கள் 4 பயணிகளுக்கும் பல முறை எச்சரிக்கை விடுத்தனர். ஆனால் அதனை கண்டுகொள்ளாது தொடர்ந்து 4 பயணிகளும் விளையாடிய வண்ணம் உள்ளனர். இதனால் விமான பயணிகள் தொடர்ந்து தொந்தரவிற்கு உள்ளாகியுள்ளனர். வெளிநாட்டினர் மத்தியில் நமது நாட்டின் மாண்பை கெடுக்கும் வகையிலேயே இது அமைந்துள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுபோன்று விமானத்தில் ஒழுங்கினமாக நடந்து கொள்ளும் பயணிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சக பயணிகள் சமூக வலைதளங்களில் இந்த காட்சிகளை பதிவு செய்து கோரிக்கை விடுத்துள்ளனர்.
เท่านั้นครับท่านสามารถชมรายการสินค้าเพิ่มเติมได้จากลิงก์ซึ่งอยู่ในกระเป๋าเก้าอี้ด้านหน้าที่นั่งของท่านครับขอบคุณครับ Guests not only food and beverages, we also have HFC One High Tech available on the flight, such as aircraft model, digital weighing scale.